இதான் நம்ம ஆட்டோ. பார்த்தீங்களா? நல்லா இருக்குதா? ஓகே. ஆம்பிட்டியா? வணக்கம். இது நம்ம போட்டிருக்கோம், மணப்பெண் தேவைன்னு போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நல்ல பையன், தங்கமான பையன், நல்ல குடும்பத்து பையன், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆண்டிங்கெல்லாம் ஃபோன் பண்ணுறீங்க, தயவு செஞ்சு ஆண்டிங்கெல்லாம் பண்ணாதீங்க. நான் ஆண்டிங்கெல்லாம் பிரியெல்லாம் கிடையாது, ஆண்டிங்கெல்லாம் வச்சுக்கிற ஆள் கிடையாது. கல்யாணம் பண்ணணுக்காண்டி போட்டிருக்கு. நல்ல பொண்ணாக இருந்தால், கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். படித்த பொண்ணாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். வேறு வரதட்சணை வேண்டாம், எதுவுமே எனக்கு தேவையில்ல, கலர்லாம் முக்கியம் இல்லை. நல்ல குடும்பத்து பெண் வேணும். அதாவது கேட்குறேன், நல்ல பொண்ணாக பண்ணுங்கள். ஆண்டிங்க தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ரூம் நீங்கள் கேட்குறீங்க, ஆண்டிங்க ஃபோன் பண்ணி ரூம் இருக்கா வாட்டாலாம் கேட்குறீங்க. சத்தியமாக நான் அந்த மாதிரி ஆள் இல்லை, சரிங்களா? தயவு செஞ்சு கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க, என்னை பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கங்க. நான் இப்போ இன்ஸ்டாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கேன், ஃபேஸ்புக்கில் இருக்கேன், நிறைய யூடியூப் சேனல்லாம் நம்மளை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. குமுதத்துலேருந்து நம்ம பேட்டி எடுத்திருக்காங்க. நிறைய இப்போ பிரபலமாகிட்டு இருக்கேன். எனக்கு என்னென்னா பிரபலமாக ஆசை இல்லை, எனக்கு ஏதாவது நல்ல பொண்ணாக கல்யாணம் பண்ண ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். நல்ல குடும்பத்தை வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன், வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம், சரிங்களா? நல்லா பார்த்துப்பேன். எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்குது எனக்கு. ஆனால் எங்கள் அம்மா இப்போ இல்லை. அதுபோல் உங்களை நல்லா பார்த்துப்பேன் நான், ஓகேங்களா? என் பேர் பிரபு, அவ்வளோதான். அதை பார்த்துக்குங்க. இது நான் தான் சென்னையில் இருக்கேன், வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், ஓலா ஊபரு, கார்பெண்டர் வேலை செய்கிறேன். கார்பெண்டர் நல்லா வேலை தெரியும், ஓகேங்களா? தயவு செஞ்சு ஆண்டிங்க பண்ணாதீங்க. கல்யாணம் ஆகாத பொண்ணு பண்ணுங்கள், கல்யாணம் பண்ணிக்கிறேன். எம்மதம் சம்மதம், வரதட்சணை வேண்டாம், நிறம் முக்கியமில்லை, டிகிரி இருந்தால் போதும், அவ்வளோதான். நான் படிக்கல, நான் படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறேன், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா பாருங்கள். நல்லா நல்லா சூப்பர் ஸ்டைலாக தானே இருக்கேன், ஓகேங்களா? பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கங்க. பொய்யான வீடியோவில் உண்மையான வீடியோ. தங்கமான பையன், இந்த மாதிரி பையன் கிடைக்க கொடுத்து வைக்கணும் நீங்கள். எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஓகேவா தம்பி? இது வந்து உண்மையான வீடியோ தான், பொய்யான வீடியோவில் எந்த ஒரு தீய நோக்கத்தோடும் போடவே கிடையாது. அம்மா இல்லாதனால கல்யாணம் ஆகல, டிலே ஆகுது, அதுக்காண்டி தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். எனக்கு நல்ல பொண்ணு கிடச்சிட்டா அப்புறம் இந்த பையனை மிஸ் பண்ணிடுவீங்க. சீக்கிரமாக இந்த பையனை புக் பண்ணிக்கிங்க. அப்படி தான் தங்கமான புள்ள. இந்த மாதிரி புள்ளைய நீங்கள் சந்திக்கவே முடியாது. பாய்.